கடந்த வாரம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய இந்த அம்பலத்தரசர் நடராஜர் கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த தரைத்தளம் அமைத்த பிறகு அதுல இருக்கக்கூடிய அந்த தூண்கள்ல உள்ள அந்த சுவற்றுல இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அந்த சுண்ணாம்பெல்லாம் சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தேசிய இந்து திருக்கோவில் அந்த ஃபவுண்டேஷன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஐந்து சிவசொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க, இந்த கோவிலையே அந்த ஒரு பழமை மாறாம மீட்டெடுத்து கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் கிட்டத்தட்ட எட்டு மாதம் நாங்க காத்திருந்தோம். இந்த காத்திருப்புக்கு இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு பதிலை வந்து இவங்க எல்லாருமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே குழுவினர் நம்ம ஆடி பதினெட்டு பெருக்குக்கும் வந்து இங்க திருவாசகம் முற்றோதல் பண்ணி இந்த பெருமானை வந்து ஆஹ் வெளியில எழுந்தருள செய்ய போறாங்க. இந்த ஆடி பதினெட்டு பெருக்குக்கு நீங்க எல்லாருமே அவசியம் இந்த அம்பலத்தரசர் நடராஜர் கோவிலுக்கு நீங்க வரணும். ஆஹ் இதுதான் எங்களோட ஆசை. அதே மாதிரி இவங்களுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு தெரியல, நன்றின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நான் கடந்து போக விரும்பல. ஏன்னா இவங்க எல்லாருமே எங்களுடைய சொந்தங்கள், சிவ சொந்தங்கள். இவங்கள மாதிரி அடியார் பெருமக்கள் இருக்க போய் தான் இந்த மாதிரியான கோவில்கள் எல்லாருமே இன்னைக்கும் உயிரோட்டத்தோட இருக்குது. அதுக்கு காரணமே இந்த அடியார் சொந்தங்கள் தான். முடிந்தா இந்த அடியார் சொந்தங்களை கமாண்ட்ல வாழ்த்துங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து இப்படி ஒரு நடராஜ பெருமானுக்கு ஒரு உழவார பணி, ஒரு திருப்பணி பண்ணியிருக்காங்க அப்படின்றத வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஐயா, இந்த பணிகள் எல்லாத்தையுமே செய்து கொடுத்தவங்க எல்லாருக்கும் எங்களுடைய பாதம் தொட்ட நன்றிகள். சிவாய நம.